ஒருத்தர் நிலம் வாங்கியிருக்காரு சார். பக்கத்து நிலத்துக்காரர் நிலம் வாங்கியிருக்காரு. இப்ப நிலம் வாங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சு. இந்த வித்தவன் ஒரு கேஸ் போடுறான், வித்தவன் ஒரு கேஸ் போடுறான். எல்லா ஊர் பஞ்சாயத்துலாம் கூப்பிட்டு வித்தவன் ஒரு கேஸ் போடுறாரு. என்ன கேஸ்னா, நான் இவனுக்கு நிலத்தை தான் வித்தேன், கிணத்தை தான் வித்தேன், தண்ணியை விற்கல. எப்படி பாருங்க கேஸ். உனக்கு நிலத்தை வித்தேன், இவன் விவசாயம் எல்லாம் பண்ணிக்கலாம், ஆனா தண்ணி எடுக்கக்கூடாது. தண்ணியை நான் உனக்கு விற்கிறேன்னு அந்த பத்திரத்துல எழுதி தரவே இல்லை. என் நிலத்திலிருந்து அவன் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆனா தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கேஸ் போடுறான். இப்ப நிலத்தை வாங்கினவருக்கு பகீர்னு, ஏன்னா கிணறுனா தண்ணியோட சேர்த்து தானே, தண்ணி எல்லாம் எழுத மாட்டாங்களேன்னு. இப்ப கேஸ் என்னன்னா, தண்ணியை எடுத்து விவசாயம் பார்க்க கூடாது அப்படின்னு அவன் வந்து ஊர் பஞ்சாயத்துல பிரச்சனை பண்றாங்க. என்ன இப்ப அந்த தாத்தாக்கு ஒரு பேத்தி இருந்துச்சு, நிலம் வாங்கினார்ல, அந்த பேத்தி வந்தாங்க. நீங்க சொல்றது சரி சார், அவங்க சொன்ன பதில், நீங்க சொன்னது சரி சார், ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உங்களோட தானே தண்ணி, ஒண்ணு பண்ணுங்க, இறைச்சி எல்லா தண்ணியும் ஒண்ணு வெளியே ஊத்திருங்க, இல்ல ஒரு லாரி எடுத்துட்டு வந்து உங்க கிணத்தை தனியா தூக்கிட்டு போயிடுங்க. எங்க நிலத்துல உங்க கிணறு இருந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு வாடகை கொடுக்கணும், நீங்க எங்களுக்கு வாடகை கொடுக்கணும், வாடகை கொடுத்துட்டு நீங்க பாருங்க அப்படின்னு. இப்ப கேஸ் யாருக்கு சாதகமா முடிஞ்சதுன்னா இவர்களுக்கு தான் சாதகமாக முடிஞ்சது. நாங்க ஒரு சின்ன ஒரு டிப்ளமேட்டிக் டெசிஷன் வித்தியாசமாக பாக்குறது.